ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவு வந்து நம்ம ஸ்கெடியூல் ஃபோரில் வந்து உங்களுக்கு சயின்ஸ் டாபிக் வந்து கார்பன் அண்ட் it's compounds, அதாவது கார்பனும் அதன் சேர்மங்களும், ஓகேங்களா? ஸோ இது இருக்கும். இந்த பாடத்துடைய டென்த்து ஸ்டாண்டர்ட் வீடியோ வந்து நான் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு கொடுத்துட்டேன். பார்க்காதவங்க இந்த வீடியோ கீழே ட்ரைவ் லிங்க்கில் கொடுக்குறேன், ப்ளேலிஸ்ட் இருக்குது, ஓகேங்களா? அந்த ப்ளேலிஸ்ட்டில் நீங்கள் வந்து tenth standard carbon and its காம்பவுண்டுடைய video வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம வீடியோஸ் வந்து நம்ம எப்படி கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சயின்ஸ் வீடியோஸ் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம். அதாவது ஃப ஃபஸ்ட்டு வந்து பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் பார்ப்போம். அதுக்கப்புறமா வந்து அது அந்த பாடத்துடைய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் பார்ப்போம். அதுக்கப்புறமா வந்து BOOK BACK QUESTION, அதுக்கப்புறமா டிஎன்பிஎஸ்சி. இந்த மாதிரி தான் வந்து நம்ம சயின்ஸ் டாபிக் வந்து நம்ம ஈஸியாக கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஓகேங்களா? அதன் அடிப்படையில் இந்த வார டாபிக் வந்து உங்களுக்கு கார்பன் அண்ட் it's காம்பவுண்ட்ஸில் எந்தெந்த ஸ்டாண்டர்டில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நைன்த் அண்டு டென்த்து ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு இந்த டாபிக் வந்து இருக்கும். அதில் டென்த் ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இப்போ நைன்த்துக்கு உண்டான FULL VIDEO எல்லாமே ஒரே வீடியோலேயே நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு போயிடலாம் பாக்ஸ் இன்ஃபர்மேஷன். பாக்ஸ் இன்ஃபர்மேஷனில் வந்து உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கனிம கார்பன் சேர்மங்கள், ஓகேங்களா? ஸோ அதிலுடைய சேர்மங்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா அது எப்படி உருவாக்கம், அதுக்கப்புறமா அதனுடைய பண்புகள், அதுக்கப்புறமா அதனுடைய பயன்கள், ப்ராப்பர்ட்டிஸு, ஃபங்க்ஷன், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், சேர்மங்கள். கார்பன் மோனோ ஆக்சைடு, அதை எப்படி குறிக்கிறாங்க? சிஓ, கார்பன் மோனோ ஆக்சைடு. மோனோனா ஒன்றே ஒன்று, ஓகேங்களா? அப்போ சிஓ, ஓகே. இது பாருங்கள், இதனுடைய உருவாக்கம் பாருங்கள். காற்றில் இயற்கையான இயற்கையாக காணப்படும் பகுதி பொருள் அல்ல. எரிபொருட்கள் முழுவதுமாக எரியாததால் வளிமண்டலத்தில் வளிமண்டலத்தில் சேர்க்கப்படுகிறது, ஓகேங்களா? இதனுடைய உருவாக்கம் வந்து ஏன் மேம் இது இந்த பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் இம்பார்ட்டண்ட்டாக கேட்டிங்கன்னா இம்பார்ட்டண்ட் தான். ஏன்னா பண்புகள் கொடுத்துட்டு, ஓகேங்களா, நிறமற்றது, மணமற்றது, அதிக நச்சுத்தன்மை உடையது, நீரில் பகுதளவி க பகுதளவு அளவு கரையும் அப்படின்ட்டு சில பண்புகள் கொடுத்துட்டு இதனுடைய சேர்மம் எது அப்படின்ட்டு கூட கேட்கலாம். இதனுடைய இந்த பண்புகள் கொடுத்துட்டு இதனுடைய சேர்மம் எதுன்னு கேட்கலாம். இல்லை பண்புகள் கொடுத்துட்டு அல்லாதவை எதுன்னு கேட்கலாம். ஸோ பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கணும், சரிங்களா? ஸோ கார்பன் மோனோ ஆக்சைடுன்றது வந்து நிறமற்றது, கலர்லெஸ், மணமற்றது. நெக்ஸ்ட்டு அதிக நச்சுத்தன்மை, ஓகேங்களா, ரொம்ப பாய்சனஸ் அது. நெக்ஸ்ட்டு நீரில் பகுதல் பகுதி அளவு தான் வந்து என்ன ஆகும், கரையும். பார்ஷியலாக தான் வந்து அது என்ன ஆகும்? சொல்யூபிள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பயன்கள். பயன்கள் பாருங்கள். நீர்வாயுவின் முக்கிய பகுதி பொருள் மற்றும் ஒடுக்கும் காரணி. ஓகேங்களா? பயன்கள் வந்து நீர்வாயுவின் முக்கிய பகுதி பொருள் மற்றும் ஒடுக்கும் காரணி. இது வந்து carbon monoxide. So carbon dioxide, டைனா என்னது? டூ, அப்போ சிஓ டூ. ஓகேங்களா? அதுதான் கார்பன் டை ஆக்சைடு. நெக்ஸ்ட்டு இயற்கையில் தனித்த மற்றும் இணைந்த நிலையில் உள்ளது. ஓகேங்களா? இணைந்த நிலையில் சுண்ணாம்புக்கல் மற்றும் மேக்னசைட் ஆகியவற்றில் காணப்படுகிறது. மேக்னசைட், சுண்ணாம்புக்கல் மற்றும் மேக்னசைட். கார்பன் அல்லது கல்கரியானது முழுவதுமாக எரிவதால் உருவாகிறது. இது எப்படி உருவாகுதுன்னு பாருங்கள். கார்பன் மற்றும் கல்கரியானது முழுவதுமாக எரிஞ்சிச்சுன்னா கார்பன் டை ஆக்சைடு. ஓகேங்களா? இது உண்மை நிறமற்றது, மணமற்றது, சுவையற்றது, நிலையானது. நிலையானது. ஓகேங்களா? நிலையற்றது இல்லை, நிலையானது. நீரில் அதிக அளவு கரையக்கூடியது. ஒளி சேர்க்கையில் ஈடுபடுகிறது. ஓகேங்களா? அதாவது ஃபோட்டோசிந்தசிஸ் ப்ராசஸில் இது இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதோட இதனுடைய ஃபங்க்ஷன், அதாவது பயன்கள். தீயணைப்பான், பழங்களை பாதுகா பாதுகாத்தல், ரொட்டி தயாரித்தல், யூரியா, சோடாபானம், நைட்ரஜன் உரங்கள் மற்றும் குளிர் சாதன பெட்டியில் உலர் பனிக்கட்டியாக. ஸோ இங்கெல்லாம் வந்து இங்கே என்ன ஆகுது? பயன் த பயன் பயனளிக்குது. ஓகேங்களா? Carbon dioxide. Next calcium carbide. Calcium carbide. ஓகேங்களா? Calcium C A carbide C two. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதனுடைய இது இது இதனுடைய உருவாக்கம் பாருங்கள். கால்சியம் ஆக்சைடு மற்றும் கல்கரியை வெப்பப்படுத்தும் போது உருவாகிறது. ஓகேங்களா? கால்சியம் ஆக்சைடு ப்ளஸ் கல்கரியை வெப்பப்படுத்தும் போது என்ன ஆகுது? இது வந்து ஃபார்ம் ஆகுது. இதனுடைய பண்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்பல் கலந்த கருப்பு நிற திண்மம். ஓகேங்களா? ஸோ சாம்பலாக க அந்த ஒரு மாதிரி சாம்பல் கலரில் ஒரு கருப்பு சேர்ந்த ஒரு திண்மம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள். கிராஃபைட் நைட்ரஜன் தயாரித்தல் மற்றும் வெல்டிங் தொழிலில் பயன்படும் அசிடிலின் வாயு தயாரித்தல். ஓகேங்களா? அசிட்டிலின் வாயு இதில் இதுக்கெல்லாம் வந்து இங்கே பயன்படுத்துகிறாங்க. எதை? கால்சியம் கார்பைடு. ஓகேங்களா? Next carbon disulphide. Carbon disulphide, டைனா two. Okay, இது வந்து நேரடியாக கார்பன் மற்றும் க கந்தகத்திலிருந்து தயாரிக்கப்படுகிறது. ஓகேங்களா? இதுவுமே நிறமற்றது, தீப்பற்றக்கூடியது. இது கார்பன் டைசல்ஃபேட் வந்து தீப்பற்றக்கூடியது, அதிக நச்சுத்தன்மை. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கந்தக கரைப்பான். நெக்ஸ்ட்டு ரேயான் தயாரித்தல் மற்றும் பூஞ்சை கொல்லி, அது ரெண்டு வாட்டி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பூ பூ சாரி இது பூஞ்சை கொல்லி, இது வந்து பூச்சிக்கொல்லி. ஃபங் ஃபங் பூஞ்சைனா என்னது? ஃபங்கல். ஓகேங்களா? பூச்சிக்கொல்லி, இன் இன்செக்ட், ரெண்டுத்துக்குமே. Okay. Next calcium carbonate, C A C O three, calcium carbonate. இதனுடைய உருவாக்கம் பாருங்க. கால்சியம் டை ஆக்சைடு வாயுவை நீர்த்த சுண்ணாம்பு கரைச்சலில் செல் செலுத்தும் போது இது வந்து வருது. எது? கால்சியம் கார்பனேட் வந்து வருது. நெக்ஸ்ட் இதனுடைய என்னது இது பயன் பண்புகள், ஓகேங்களா? ப்ராப்பர்ட்டிஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிக வடிவமுடைய திண்மம், அதுக்கப்புறமா நீரில் கரைவதில்லை. இது வந்து இன்சொல்யூபிள் இன் வாட்டர், படி படிக வடிவமுடைய திண்மம், ஓகேங்களா? இது வந்து அமில நீக்கி, ஓகேங்களா? இதனுடைய ப பயன்கள் என்ன? அமில நீக்கி. Okay, next sodium bicarbonate, sodium, ஓகேங்களா? சோடியம் பைகார்பனேட், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதனுடைய இது இதுதான் இதனுடைய ஃபங் ஃபார்முலா, மாலிகுலர் ஃபார்முலா. இங்கே பாருங்கள், சோடியம் ஹைட்ராக்சைடு மற்றும் கார்பனிக் அமிலத்துடன் சேரும்போது இது வருது சோடியம் பைகார்பனேட். இது பாருங்கள், வெள்ளை நிற ப்ராப்பர்ட்டிஸ் பாருங்கள், வெள்ளை வெள்ளை நிற வெண்ணிற அதான் வெண்ணிற படிக வடிவமுடைய திண்மம், நீரில் பகுதி அளவு மட்டும்தான் கரையக்கூடியது. நெக்ஸ்ட்டு இதனுடைய பயன்கள் என்னென்னா சோடியம் கார்பனேட் தயாரித்தல், ரொட்டி சோடா மற்றும் அமில நீக்கி தயாரித்ததில் வருது. ஸோ இது மொத்தமாகவே இந்த டேப்லோ காலம் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டு. ஓகே, அழகாக நீட்டாக படிச்சுக்கோங்க. ஓகே, என் எந்த சேர்மம்க்கு என்ன பயன், என்ன பண்பு, அது மாதிரி அழகாக படிச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஓகே, இது இதே தான் வந்து உங்களுக்கு இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க. Inorganic carbon compounds, carbon monoxide, அதனுடைய ஃபார்மேஷன், ப்ராப்பர்ட்டிஸ், கலர்லெஸ், ஆர்டர்லெஸ், எங்கே யூஸ் பண்ணுறாங்க, ஓகேங்களா? ரெடியூசிங் ஏஜென்ட், அவ்வளோதான். அதேமாதிரி கார்பன் மோனோ கார்பன் டை ஆக்சைடுக்கு, அதுக்கப்புறமா வந்து எங்கே கார்பன் கா calcium carbide, carbon disulphide, calcium carbonate, sodium bicarbonate, ஓகேங்களா? எல்லாத்துக்குமே வந்து இங்கிலீஷ்லேயும் இருக்கு இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது ஒரு டேபிள். ஓகே, பிணைப்பின் வகை, டைப் ஆஃப் பாண்டு, ஒற்றை பிணைப்பு சிங்கிள் பாண்டு, இரட்டை பிணைப்பு முப்பிணைப்பு, ஓகேங்களா? Triple bond. So இதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஒற்றை பிணைப்புனா ஒரு கார்பனோட எத் ஒரு வாட்டி தான் வந்து ஹைட்ரஜன் வந்து ஃபார்ம் ஆகும், ஓகேங்களா? அதுதான் வந்து ஒற்றை பிணைப்பு, ஓகேங்களா? மீத்தேன், அதனுடைய சேர்மத்தின் பிரிவு என்னதுன்னா ஆல்கேன் வகையில் சேர்ந்தது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இது வந்து இரு டபுள் பாண்ட், டபுள் பாண்ட்னா ரெண்டு கார்பனுக்கு நடுவில் டபுள் பாண்ட் ஆகும், ஓகேங்களா? ஸோ இது வந்து ஈத்தின் எக்ஸாம்பிள், இது வந்து ஆல் ஆல்கீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ட்ரிபிள் பாண்ட் வந்து ஈத்தைனு, இது வந்து ஆல்கைனோட காம்பவுண்ட்லேருந்து வந்துச்சு, ஓகேங்களா? இதெல்லாம் எக்ஸாம்பிள். ஓகே, இதெல்லாம் எக்ஸாம்பிள். ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், வைரம் மற்றும் கிராஃபைடுக்கு இடையே உள்ள வேறுபாடுகள், differences between diamond and graphite. ஓகேங்களா? வைரம் பாருங்க, ஒவ்வொரு கார்பனும் நான்கு சக பிணைப்புகளை கொண்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஃபோரு, இது வந்து த்ரீ, அவ்வளோதான். கிராஃப் டைமண்ட் வந்து ஃபோரு, கிராஃபைட் வந்து த்ரீ. சரிங்களா? நெக்ஸ்ட்டு, கடினமானது, அடர்த்தியானது, ஒளி புகும் தன்மையுடையது. ஓகேங்களா? இது வந்து மிருதுவானது, சாஃப்ட்டு, தொடுவதற்கு வழுவழுப்பானது கிராஃபைட். ஓகேங்களா? அதாவது ஒரு மாதிரி சோப் ஸ்லிப்பரி தன்மையாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறமா ஒளி புகாத்தன்மை, இது வந்து டிரான்ஸ்பரண்ட், இது வந்து ஒப்பேக். ஓகேங்களா? அதான் ஒளி புகும் தன்மை, இது ஒளி புகா புகாத்தன்மை. நெக்ஸ்ட்டு, நான்முகி அலகுகள் முப்பரிமாண அமைப்பில் இணைக்கப்பட்டுள்ளன. ஓகேங்களா? Tetrahedral units linked in three dimension. ஓகேங்களா? முப்பரிமாண அமைப்பில். இது வந்து அருங்கோண அலகுகள் தள அடுக்குகளில் அமைந்துள்ளன. ஓகேங்களா? இது வந்து அரு அருக்கோணம்னா அது ஹெக்ஸா. ஓகேங்களா? ஹெக்ஸகன் இதுல பிளேனர் லேயர்ஸாக தள அடுக்குகளாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அமைச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, இது வெப்பம் மற்றும் மின்சாரத்தை கடத்தாது. ஓகேங்களா? இது வந்து ஹீட் அண்ட் எலக்ட்ரிசிட்டியை வந்து இது பண்ணாது. ஓகேங்களா? இது வந்து மின்சாரத்தை கடத்தும், வெப்பம் மற்றும் மின்சாரத்தை கடத்தும். It is a non conductor of heat and electricity, it is a conductor of heat and electricity. இதுதான் வந்து நாலு டைமண்டுக்கும் கிராஃபைட்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க, அறிந்து கொள்வோம் அப்படின்ட்டு. கிராஃபீன் என்பது தற்போது புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ள கார்பனின் புற வேற்றுமை வடிவமாகும். ஓகேங்களா? புற வேற்றுமைனா ஆலோட்ரோப்புன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதில் தேனீயின் கூட்டை போல அறுகோண வளைய வடிவில் கார்பன் அணுக்கள் ஒரே பரப்பில் அமைக்கப்பட்டுள்ளன. அதாவது அறுகோணம்னா எக்ஸ எக்ஸகனல் ஷேப்பில் வந்து இது கார்பன் வந்து நம்மளுடைய தேனி கூடு மாதிரி அந்த அந்த ஷேப்பில் வந்து இது வந்து ரீ நீட்டாக இருக்குமா. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, கிராஃபீன் தான் உலகில் கண்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ள தடிமன் குறைவான சேர்மமாகும். தடிமன் குறைவுனா ரொம்ப தின்னஸ்ட்டு காம்பவுண்ட்னா எது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கிராஃபீன் தான். ஓகேங்களா? இதன் தடிமன் ஒரு அணு அளவுக்கு மட்டுமே உள்ளது. ஓகேங்களா? ரொம்ப ஒன் ஒரு ஒரு ஆட்டமுடைய திக்னஸ் தான் வந்து இதனுடைய இதுவே இருக்குமா. சரிங்களா? இதுதான் உலகிலேயே மிகவும் லேசான சேர்மமாகும். ரொம்ப லைட்டஸ்ட்டு காம்பவுண்ட்னா எதுன்னு பார்த்தீங்கன்னா கிராஃபீன் தான். இதனுடைய எடை பாருங்களேன், பாயிண்ட் செவன் செவன் மில்லிகிராம் மட்டுமே. ஓகேங்களா? மேலும் கண்டுபிடிக்கப்பட்ட சேர்மங்களிலேயே மிகவும் வலிமையான சேர்மமும் இதான். ஸ்ட்ராங்கஸ்ட் அண்ட் லைட்டஸ்ட் காம்பவுண்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராஃபீன் தான். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இதெல்லாம் கேட்பாங்க. இது இந்த பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, எஃகு இரும்பை காட்டிலும் மு நூறுலேருந்து முந்நூறு மடங்கு வந்து வலிமையானது, ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட். அதுதான் சொல்கிறாங்க, உலகிலேயே மிகவும் வலிமையான சேர்மம் வந்து இதுதான். ஓகேங்களா? சேர்மங்களிலே உலகிலேயேன்னு சொல்கிறாங்க, அதாவது காம்பவுண்ட்ஸ்லேயே வந்து இதுதான் வந்து என்ன சொல்கிறது, ஸ்ட்ராங்கஸ்ட் காம்பவுண்ட். ஓகே, இது வந்து அறை வெப்பநிலையில் இது ஒரு மிக சிறந்த வெப்ப கடத்தி ஆகும். கண் பெஸ்ட்டு கண்டக்டர் ஆஃப் ஹீட் வந்து என்னது ரூம் டெம்பரேச்சரில் கரெக்டாக வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டு, கிராஃபினை ஜீரோ புள்ளி மூணு மூணு அஞ்சு நானோமீட்டர் இடையளவில் ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்கும்போது கிராஃபைட் கிடைக்கிற கிடைக்கிறது. ஓகேங்களா? அப்போ கிராஃபைனை வந்து இந்த கண் இந்த நானோமீட்டர் இடைவெளியில் நம்ம ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கும்போது நமக்கு எது கிடைக்குது? கிராஃபைட் வந்து கிடைக்குது. கிராஃபின் அடுக்கும்போது கிராஃபைட் கிடைக்குது. கிராஃபைட்டில் உள்ள என்னது கிராஃபைட்டில் உள்ள அந்த கிராஃபைன் அடுக்குகள் வலிமை குறைந்த வாண்டர் வால்வ்ஸ் விசை மூலம் பிணைக்கப்படுகின்றன. இது எதன் மூலம் வந்து இது இது மாதிரி பிணைக்கப்படுதுன்னா வேண்டர் வால்வ்ஸ். ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு இன்ஃபர்மேஷன். இதிலேருந்து கொஷின்ஸ் கேட்பாங்க, தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் நம்ம முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இதில் இந்த பாடத்திலிருந்து சில இம்பார்ட்டண்ட் பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? கார்பன் வேதியியலானது உயர் வேதியியலில் அன்று அழை என்றும் அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? கார்பன் கெமிஸ்ட்ரியை வந்து லிவிங் கெமிஸ்ட்ரின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப important. Which is called as living கெமிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுக்கலாம். ஸோ கார்பன் கெமிஸ்ட்ரியை தான் வந்து லிவிங் கெமிஸ்ட்ரி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, ஃப்ரைட்ரிக் ஹாலர் என்பவர் நவீன கரிம வேதியியலின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா? Friedrich N Wöhler N is called father of modern organic chemistry. கண்டிப்பாக கேட்பாங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? யார் who is a father of modern organic chemistry? Friedrich Wöhler. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, சங்கிலி தொடராக்கம். ஓகேங்களா? அதாவது கேட்டினேஷன் அப்படின்ட்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு இப்படி கொடுத்துருக்கேன் பாயிண்ட்ஸ், தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்கேன். ஸோ that உங்களுக்கு தமிழ் மீடியம் படிக்கிறவங்க தமிழ் மீடியம் பாயிண்ட்ஸ் பார்த்துக்கோங்க, இங்கிலீஷில் படிக்கிறவங்க இங்கிலீஷ் மீடியம் பாயிண்ட்ஸ் பார்த்துக்கோங்க. ஓகே, சங்கிலி தொடராக்கம் என்பது ஒரு தனிமம் ஓகேங்களா? அதே தனிமத்துடனோ அல்லது மற்ற தனிமங்களுடனோ நான்முக இணைத்திறன் மூலம் இணைந்து திறந்த சங்கிலி சேர்மங்களிலோ அல்லது மூடிய சங்கிலி சேர்மங்களிலோ உருவாக்குவதாகும். Catenation is a binding of element to itself. அதாவது அதே ஒரு தனிமம் அதே தனிமத்துடனோ, ஓகேங்களா, இல்லைனா வேறு தனிமத்துடனோ, ஓகேங்களா, வேறு தனிமங்களுடனோ, ஓகேவா, எங் எதன் மூலமாக? நான்முக திறன் மூலம் இணைந்து த்ரூ கோவேலண்ட் பாண்ட்ஸ், ஓகேங்களா, to form open chain or closed chain compounds. இது இது இணைந்து என்ன என்ன வருது நமக்கு? திறந்த சங்கிலி சேர்மங்களோ இல்லை மூடிய சங்கிலி சேர்மங்களோ வந்து உருவாகுது. அதுதான் வந்து என்னது? கேட்டினேஷன், சங்கிலி தொடராக்கம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, நான்முக பிணைப்புனா என்ன, அதாவது டெட்ரா வேலன்சினா என்ன அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். எண்ம விதியின்படி, ஓகேங்களா, கார்பன் தன் அருகில் உள்ள மந்த வாயுவான நியானின் எலக்ட்ரான் அமைப்பை அடைவதற்கு நான்கு எலக்ட்ரான்கள் அதற்கு தேவை. ஓகேங்களா? எனவே எண்ம நிலையை அடைவதற்காக கார்பன் தன்னுடைய நான்கு எலக்ட்ரான்களையும் மற்ற தனிமங்களின் எலக்ட்ரான்களுடன் பகிர்ந்து கொள்ளும் தன்மையுடையது. இதுவே என்னது? நான்முக பிணைப்பு என்று அழைக்கப்படுகிறது. ஸோ இதில் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எதோடு அது வந்து சேரும்போதுன்னு சொல்லியிருக்காங்க. மந்த வாயுவான நியான் நியானோட சேரும்போது இங்கிருந்து ஒரு நாலு எலக்ட்ரான் வந்து இதுக்கு தேவைப்படுது. ஸோ கார்பன் வந்து என்ன பண்ணுது? நாலு எலக்ட்ரான் வந்து இங்கே கொடுக்குது. இது இது நாலு நாலு எலக்ட்ரான் கொடுக்கும்போது அது என்னவாகுதுன்னா மற்ற இதுக்குமே வந்து என்ன ஆகுது? எலக்ட்ரான்களும் மற்ற தனிமங்களின் எலக்ட்ரான்களும் என்ன ஆகுது? ஷேர் ஆகுது. ஓகேங்களா? அதுதான் வந்து என்னன்னு சொல்கிறாங்க, நான்முக பிணைப்பு, டெட்ரா வேலன்சி. ஓகேங்களா? சி இந்த நாலு சைடும் வந்து அந்த ஹைட்ரஜன் வந்து ஐட்டம்ஸை வந்து தர்றது தான் வந்து என்னது? டெட்ரா வேலன்சி. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒரே மூல இது இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து மாற்றியம். அதாவது மாற்றியம்னா இங்கிலீஷில் என்ன அப்படின்னா ஐசோமெரிசம். ஓகேங்களா? மாற்றியம்னா என்னது? ஐசோமெரிசம். ஸோ மாற்றியம்னா என்னன்னு பார்த்துடலாம். ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டையும் வேறுபட்ட கட்டடமைப்பை ஒரு கரிம சேர்மமானது கொண்டிருக்கும் போது, ஓகேவா, அந்த நிகழ்வின் தன்மை தான் வந்து மாற்றியம் என அழைக்கப்படுகிறது. இங்கே பாருங்கள், the phenomenon in which same molecular formula but exhibit different structural formula. அப்போ அதுதான் வந்து என்னன்னு சொல்கிறாங்க, ஐசோமெரிசம். ஓகேங்களா? மாலிகுலர் ஒரே மூலக்கூறு வாய்ப்பாடு, சேம் மாலிகுலர் ஃபார்முலா, அப்போ டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரக்சர். ஓகேங்களா? அதுதான். ஓகே, சேம் டிஃப்ரெண்ட் இருந்ததுன்னா என்னது? அதுதான் மாற்றியம். ஓகே, டிஃப்ரெண்ட் அரேஞ்ச்மெண்ட் இருந்ததுன்னா அதுதான் ஐசோமெரிசம்.
நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஆலோட்ரோபி, அதாவது புற வேற்றுமை வடிவத்துவம்னா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒரே தனிமத்தின் ஒன்றுக்கு மேற்பட்ட வடிவங்கள் அவற்றின் இயற்பியல் பண்புகளில் வேறுபட்டும் வேதியியல் பண்புகளில் ஒன்பு ஒன்றுபட்டும் இருக்கும் தன்மை. அதாவது ஃபிசிக்கலில் வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் கெமிக்கலில் வந்து சிமிலராகவும் இருந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்து என்னது ஆலோட்ரோபி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதே இந்த வேறுபட்ட வடிவங்கள் என்னன்னு சொல்கிறாங்க, இதனுடைய டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ் தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா புறவேற்றுமை வடிவங்கள், ஆலோட்ரோப்ஸ். ஆலோட்ரோபினா வந்து என்ன சொல்கிறாங்க, it's by which an element can exist in one or more in more than one form which is physically different and chemically similar. அதனுடைய டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ் தான் என்னன்னு சொல்கிறாங்க, ஆலோட்ரோப்ஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பாலிமர் ரெசின்ஸ், அதாவது பலபடி ரெசின்கள்னால் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நெகிழிகள் என்பவை சங்கிலி தொடர் தொடராக்கத்திலான கரிம சேர்மங்களின் ஒரு வகை ஆகும். ஓகே, இவை பலபடி ரெசின்கள் எனப்படும் நீண்ட நெடிய சங்கிலி தொடரலான கரிம சேர்மங்களுடன் தனக்கு தங்களுக்கென்று சில வேறுபட்ட பண்புகளை தரும் சிலவே திச்சீர்க, அதாவது அடிக்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க, திச்சி சேர்க்கைகள் சேர்த்து உருவாக்கப்படுகின்றன. ஓகேங்களா? ஸோ அப்போ பிளாஸ்டிக்ஸ் தான் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா K catenated organic compounds, carbon compounds அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நெகிழிகள் வந்து சங்கிலி தொடரலான கரி சேர்மங்களின் ஒரு வகை. ஓகேவா? They are made from long chain organic compounds called polymer resins. Okay, with chemical additives that give them different properties. அது வந்து ப சில வேறுபட்ட பண்புகளை வந்து தங் தரத்துக்காக ஒரு ஒரு செயின் மாதிரி பெரிய லாங் செயின் தான் வந்து என்னது பாலிமர் ரெசின்ஸ். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இன்ஃபர்மேஷன். ஓகே, அதாவது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் அதுவும் பார்த்தாச்சு. நம்ம டைரெக்டாக நம்ம நெக்ஸ்ட் என்ன போக போகிறோம், புக் பேக். ஸோ வாங்க புக் பேக் போயிடலாம். பாருங்கள், ஒரு தனிமம் வேறுபட்ட அமைப்பையும் ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டையும் கொண்டிருப்பது எது? புறவேற்றுமை வடிவம். ஓகேங்களா? புறவேற்றுமை வடிவம். நெக்ஸ்ட்டு, கார்பன் அதற்குப்படி அதிகப்படியான கரிம சேர்மங்களை உருவாக்க காரணம் என்ன? சங்கிலி தொடராக்கம். ஓகேங்களா? கார்பன் அதிகப்படியான கரிம சேர்மங்களை உருவாக்க காரணம் சங்கிலி தொடராக்கம். நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்களேன், நந்தினி பள்ளிக்கு மதிய உணவு கொண்டிருக்கும் கொண்டு வரும் கல் கலனானது, அதாவது அந்த பிளாஸ்டிக். ஓகேங்களா? அந்த நம்ம இந்த இப்போ படித்தோம் தெரியுமா, அது அதுக்கு வந்து குறிப்பு இருக்குது. அதாவது ஜீரோ டு செவன் வரைக்கும் அதனுடைய அந்த பிளாஸ்டிக் இதுவை வந்து குறியிடுவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அதனுடைய ஐந்து உடைய ரெசினால் ஆனது அந்த ரெசின். ஓகேங்களா? அந்த நெகிழி கலன் எதனால் தயாரிக்கப்படுகிறது பார்த்தீங்கன்னா பாலி ப்ரோ பாலிப்ரோபிலின். ஓகேங்களா? பாலிப்ரோபிலின் அஞ்சு அஞ்சு குறியீடு வந்து பாலிப்ரோபிலின். இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. அது பாக்ஸ் கிடையாது, அந்த பிளாஸ்டிக் இதுவில் வந்து ஜீரோ வந்து எதில், ஒன்று வந்து எதில், டூ வந்து அது அது ரொம்ப இம் அதுவும் இம்பார்ட்டண்ட், அது பார்த்துக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாலிகார்பனைட் மற்றும் ஆக்ரிலோ நைட்ரைல் பியூட்டைன் இதுன்னு ஆக்ரிலோ நைட்ரைன் பியூ பியூ பியூட்டோனைன் ஸ்டெரைன் மூலம் தயாரிக்கப்படும் நெகிழியானது எந்த குறியீடு உடைய ரெசினால் ஆனது? செவன். ஓகேங்களா? இது பார்த்துக்கோங்க, பிசிஏபி. ஓகே, இந்த ரெண்டுத்து மூலமாக தயாரிக்கப்படும் நெகிழியானது எந்த குறியீடு அப்படின்னா செவன். அதான் நான் சொன்னல, ஜீரோ டு செவன் வந்து இந்த ரெ ரெசினோட குறியீடு. அது ஒன்று ஒன்றுத்துக்கும் அதனுடைய த எதில் எது எந்த எதனால் தய எதுலேருந்து தயாரிக்கிறாங்கன்றதை கொடுத்துருப்பாங்க, அது பார்த்துக்கலாம். சரியா? நெக்ஸ்ட்டு ஓர் ஓரடுக்கு கார்பன் அணுக்களால் ஆன கிராஃபின் எதிலிருந்து கிடைக்கிறது? கிராஃபைட். ஓகேங்களா? நெகிழி மாசுபாட்டை தடுக்கும் நடைமுறைகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டின் கீழ் எதனுடைய இதிலிருந்து வந்துச்சுன்னா சுற்றுச்சூழல். ஓகே, அவ்வளோதான். Next go fill in the blanks. Dash என்பவர் கார்பனுக்கு பெயரிட்டவர் யாருன்னா Antoine Lavoisier. Okay, next Buckminster fullerene அப்படின்னா என்னதுன்னா அறுபது கா கார்பன் அணுக்களை கொண்டது. ஓகேங்களா? பக்மின்ஸ்டர் ஃப்ளூரின். ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டையும் வேறுபட்ட மூலக்கூறு கட்டடமைப்பையும் கொண்ட சேர்மங்கள் எதுனா மாற்றியங்கள், ஐசோமெரிசம். ஓகே, நெக்ஸ்ட்டு பல்வேறு முறைகளில் கார்பன் உருவாவதற்கு கா அதன் எது காரணம்னா சங்கிலி தொடராக்கம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து match the following. Okay, alkane alkyne. ஓகேங்களா? ஆல்கைன் வந்து முப்பிணைப்பு. ஓகே, நெக்ஸ்ட்டு ஆண்ட்ரஜன். ஓகேங்களா? அது வந்து என்னதுன்னா கிராஃபைன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சி சிக்ஸ்டி பளபளப்பான பந்து. ஆக்சிஜனேற்றம் இல்லை, எரித்தல் தான் ஆக்சிஜனேற்றம். தெர்மாக்கோல் வந்து பாலிஸ்ட்ரீன். ஓகேங்களா? பாலிஸ்டைரைன். ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. ஸோ இங்கிலீஷ்க்கு இங்கிலீஷ் மீடியம்க்கும் வந்து புக் பேக் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இங்கிலீஷ் மீடியம்க்கும் எல்லாத்துக்குமே ஆன்சர்ஸ் கொடுத்துருக்கேன். ஓகே, அவ்வளோதான். பக்மின்ஸ்டர் ஃப்ளூரின் அதை தான் அங்கே சொல்லியிருந்தோம். ஓகே, சிக்ஸ்டி, அவ்வளோதான், எல்லாமே இருக்குது. ஓகே, இப்போ நம்ம கடைசியாக நம்ம பார்க்க போகிறது வந்து TNPSC question. ஓகேங்களா? பின்வருவனற்றுள் எது புவியில் அதிகமாக கிடைக்கிறது? நம்ம பூமியில் எது வந்து அதிகம், எந்த எலமெண்ட் வந்து அதிகமாக கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலிக்கான். இதுக்கு இந்த இந்த ஆப்ஷனில் வந்து உங்களுக்கு ஆக்சிஜன் கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் ஆக்சிஜன் தான் போடணும். அது ஆக்சிஜனுக்கு அடுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா சிலி சிலிக்கான் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், மீத்தேன் ஒரு கார்பன் கார்பனை கொண்டுள்ள ஒரு மூலக்கூறு, அதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு என்ன, மாலிகுலர் ஃபார்முலா என்ன அப்படின்னா சிஹெச் ஃபோர். மீத்தேனுடைய மாலிகுலர் ஃபார்முலா என்னது? C H four. Okay, next question, புகைத்திரையில் பயன்படுத்தப்படும் சேர்மம், அதாவது ஸ்மோக் ஸ்க்ரீனில் வந்து எது இருக்கும் அப்படின்னா பிஹெச் த்ரீ. ஓகேங்களா? எது? பிஹெச் த்ரீ, ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு, பின்வருவனற்றுள் எது கார்பனின் மாற்ற மாற்றரு அல்ல? ஓகேங்களா? ஆலோட்ரோப் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. கா ஆலோட்ரோப் கார்பனுடைய ஆலோட்ரோப் எது எதுனா டைமண்ட், கிராஃபைட், ஃப்ளூரின். ஓகேங்களா? எது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்போரண்டம் தான் இல்லை. ஓகே, ஸோ ஆன்சர் வந்து option C, two alone. Okay, next question, L P G. ஓகேங்களா? நம்ம கேஸ் இருக்குல்ல, எல்பிஜி கேஸ், அதனுடைய மிக்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா C four H ten plus C three H eight. ஓகேங்களா? இதனுடைய கலவை தான் வந்து எல்பிஜி. ஓகே, நெக்ஸ்ட்டு சமையல் எரிவாயு. நெக்ஸ்ட்டு சுண்ணாம்பு நீரை பால் போல் மாற்றும் வாயு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு. சுண்ணாம்பு நீரை பால் போல் மாற்றும் வாயு எது? Carbon dioxide. So இதோடு வந்து நம்ம இந்த லெசனுடைய complete box information, extra points, book back, previous year question எல்லாமே வந்து ஒரே வீடியோலேயே பார்த்துட்டோம். இந்த டென்த்து இது கார்பன் அண்ட் it's காம்பவுண்டுடைய டென்த்து பாடம் வந்து ஆல்ரெடி நான் டீச் பண்ணிட்டேன். அதனுடைய லிங்க்கும் வந்து நான் வந்து இந்த வீடியோ கீழே கொடுக்குறேன். ஓகேங்களா? பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இதனுடைய பிடிஎஃப் வந்து நம்ம குரூப்பில் வந்து நம்ம ஷேர் செய்யப்படும். ஓகேங்களா? ஸோ சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி மூணு ஸ்கெடியூல்லையும் நான் அந்த டாப்பிக்லாம் முடிச்சிருந்துட்டேன். ஓகேங்களா? அதனால தான் அந்த ஃபஸ்ட்டு த்ரீ ஸ்கெடியூல்ஸில் வந்து உங்களுக்கு சயின்ஸ் வீடியோ வந்திருக்காது. ஏன்னா ஆல்ரெடி அந்த பாடம்லாம் நான் முடிச்சிட்டேன். இது வந்து இந்த பாடம் வந்து நான் நடத்தாதனால உங்களுக்கு நடத்தி போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ கீப் ஆன் என்ன சொல்கிறது, ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. சயின்ஸை பற்றி பயப்படாதீங்க, நம்ம ஈஸியாக வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேங்களா? Thank you.